ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். இருநூற்று தொண்ணூறு ஒன்பது குழந்தைகள், ஒரு மருத்துவர், ஒரு கொடூர வரலாறு. பிரான்சை சேர்ந்த எழுபத்து நான்கு வயதான பிரபல அறுவை சிகிச்சை நிபுணர் ஜோயல் லுஸ்கூனெக் மீது மக்கள் நம்பிக்கை வைத்த மருத்துவர் மீது இருநூற்று தொண்ணூறு ஒன்பது குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்ததற்கான கொடூரமான குற்றச்சாட்டுகள் பதிந்தன. ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை இருபத்து ஐந்து ஆண்டுகளாக ஒரு குழந்தையின் மரபணு வளர்ச்சி கேடான வயதில் மயக்க மருந்துகள் கொடுத்து பாலியல் ரீதியில் நூற்று ஐம்பத்தி எட்டு சிறுவர்களும் நூற்று நாற்பத்து ஒன்று சிறுமிகளும் மொத்தம் இருநூறு தொண்ணூறு ஒன்பது குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதினொன்று வயதுக்கு குறைவான குழந்தைகளை தனது அறுவை சிகிச்சை நோக்கத்தில் வைத்தே குற்றம் செய்தார் என்று விசாரணை தெளிவாக்கியது. அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் சிறுவர்களின் ஓவியங்கள், குறிப்பு புத்தகங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பட்டியல் போன்றவை கைப்பற்றப்பட்டன. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு வந்துவிட்டது. பிரான்ஸ் நீதிமன்றம் ஜோயல் லுஸ்கூனெக்கு இருபது ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை விதித்துள்ளது. அவரின் செயல்கள் மட்டும் அல்ல, அவரை மறைத்து வந்த மருத்துவ அமைப்புகளும் இப்போது விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றன. ஜூட் மருத்துவம் என்பது ஒரு நம்பிக்கையின் பெயர். ஆனால் அந்த நம்பிக்கையையே முற்றிலும் நொறுக்கியவர் இவர். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து குழந்தைகளின் பாதுகாப்பை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.